கோவை மருதமலை வனப்பகுதியில் சிகிச்சையில் இருந்த பெண் யானையை வனப்பகுதியில் விடுவித்த வனத்துறையினர். காட்டு யானையை 4 குழுக்கள் அமைத்து வனத்துறை தீவிர கண்காணிப்பு சிகிச்சை கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை முடிந்து வனப்பகுதிக்குள் சென்ற காட்டு யானை கோவை மருதமலை அடிவார வனப்பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட காட்டு யானைக்கு கடந்த 4 நாட்களாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் 5வது நாளாக யானையை வனத்துறை கால்நடை மருத்துவ குழுவினர் யானைக்கு உடல்நலம் குறித்து பரிசோதனை செய்தனர். இந்நிலையில் உடல்நலம் தேறிய காட்டு யானையை வனத்துறை வனப்பகுதிக்குள் விடுவிக்கும் பணிகளை துவங்கினர். கிரேன் ரோப்புகள் கழற்றி பெண் காட்டு யானை வனப்பகுதியில் விடுவிக்கப்பட்டது. விடுவித்த பெண் யானை காட்டுக்குள் சென்றதாக வனத்துறை வட்டாரம் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பெண் காட்டு யானையின் செயல்பாடுகளை வனத்துறையினர் கண்காணிக்க பின் தொடர்ந்து வருகின்றனர்.